தமிழ்நாடு முதலமைச்சரும் கழக தலைவருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை நாடு முழுவதும் உள்ள கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். மாண்புமிகு தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்களது வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் ஆலோசனைப்படியும் திமுக கோவை மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி சார்பாக தளபதியாரின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு தலைமையில் காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையத்தில் ஒரே இலக்கு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதுகுறித்து மாநகர மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு கூறுகையில், ஒப்பற்ற தலைவர் தளபதியாரின் 72வது பிறந்தநாள் விழாவை நாடு முழுவதும் கழக நிர்வாகிகள், முன்னோடிகள் கொண்டாடுகின்றனர். நாங்கள் பொறியாளர் அணி சார்பாக காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் பொது மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடுகின்றோம். எங்களது தளபதியாருக்கு பிறந்தநாள் பரிசாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் 10 தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்து பிறந்தநாள் பரிசாக தளபதியாருக்கு சமர்ப்பிப்போம் என்று கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்றும் தளபதி வாழ்க தளபதியாரின் புகழ் ஓங்குக என்று முழங்கியபடியே பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் வசந்தகுமார், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் வைரமணி, NVS Senthilkumar, Antony, Gnanavel, LPF மாநில செயலாளர் வழக்கறிஞர் வினோத்குமார், சத்தியமூர்த்தி, லாரன்ஸ் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் உலகமே போற்றும் அளவில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை தமிழகத்தில் மிகச் சிறப்பான முறையில் செயல்படுத்திக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 72வது பிறந்தநாள் தமிழகம் மட்டுமில்லாமல் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்கள் மிக சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடிட்டு வர்றாங்க. இன்றைக்கி பல்வேறு திட்டங்களுக்கு பற்றி எடுத்துக்காட்டே பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் அரசு தான். தமிழகம் மட்டும் இல்லாமல் நம்மளோட திட்டங்களை பற்றி இந்த அண்டை மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் அயல் நாடுகளிலும் பல்வேறு அயல் நாடுகளிலும் வந்து இந்த திராவிட மாடல் அரசு திட்டங்களை வந்து கொண்டு போய் சேர்ந்திருக்காரு. அந்த அளவுக்கு வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கார் நம்மளோட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை. ஸோ இதை வந்து கொண்டாடுவது நம்மளோட கடமை, மகிழ்ச்சிகரமான செய்தி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தமிழ் நலன் கருதி வந்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எங்கெங்கே நம்மளுக்கு எதிரிகள் இருக்காங்கன்னு தெரியல. எல்லாத்துக்கும் நம்மளை மாநில உரிமைகளை குரல் கொடுக்குற ஒரே முதலமைச்சர் தங்க தளபதி அவர்கள் தான். ஸோ இந்தியாவை தாண்டி நம்ம அயல்நாடுகளும் வந்து இந்த திட்டம் கொண்டு போய் சொன்னால் அதுக்கு ஒரே காரணம் தலைவர் மு.க. ஸ்டாலினோட திட்டங்கள் தான். தொடர்ந்து வந்து 2026லையும் பார்த்திங்கன்னா 200 தொகுதிக்கு மேலே வந்து வெற்றி வாகை சூடுவோம்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லியிருக்காரு. அதன்படி நாங்கள் தொண்டர்களாக வந்து அவர் பின்னாடி வந்து அவருடைய இலக்கு நோக்கி நாங்கள்லாம் பயணிக்கிறோம். குறைஞ்சபட்சம் 200 நோக்கி 2020 நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.
என்ற ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தளபதியார் அவர்களுடைய 22வது பிறந்த நாளை இன்று கோவை மாநகரில் பொறியாளர் அணியுடன் சேர்ந்து தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையின் சார்பாக நான் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
தமிழகத்திற்கு மட்டுமல்லாமல் உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை தமிழர்களுக்கும் அரணாக பாதுகாவலராக வழங்கி கொண்டிருக்கின்ற தளபதியார் அவர்களுடைய பிறந்த நாளில் தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வருகின்றன. உழைப்பாளிகளின் ஒப்பற்ற தலைவனாக தளபதியார் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார். தளபதியார் அவர்களுக்கு இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்காக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல் அவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக வெற்றியினை பெற்றுத்தந்து அவருடைய பாதத்திலே நாங்கள் சமர்ப்பிப்போம்.
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோவை சார்பாக என்ன பரிசு கொடுக்க போகிறோன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 10 தொகுதி நாங்கள் வெற்றி காண்போம். மாண்புமிகு எங்கள் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் திரு வி. செந்தில் பாலாஜி அவரோட தலைமையில் வந்து 10 தொகுதி நாங்கள் வெற்றி காண்போம். அதுதான் தலைவருக்கு நாங்கள் கொடுக்குற பரிசாக உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறோம்.